ஆன்மீக கேள்வி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. கர்ப்பமாக இருக்கும்போது வாடகை வீட்டிற்கு குடிபோகலாமா அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் விரிவாக தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. கர்ப்பமாக இருக்கும்போது வாடகை வீட்டுக்கு குடி போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து குடி போகிறத தவிர்த்திடணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கர்ப்ப காலத்தில் பெண்கள் வந்து வீடு மாறாமல் இருக்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னா வீடு மாற்றம் செஞ்சிங்கன்னா வீட்டில் உள்ள பொருட்களை மூட்டை கட்டி புது வீட்டுக்கு போய் பிரித்து அடுக்க இது எல்லாமே வீட்டு பெண்கள் தான் வந்து செஞ்சாகணும். அதே மாதிரி புது வீட்டில் கிடைக்கும் தண்ணி ஒத்து வராமல் கூட போகலாம். அதனால் தொற்று நோய் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாமல் வாஸ்துப்படி ஒத்து வராமல் கூட போகலாம். ஜாதக ரீதியாகவும் ஒத்து வராமல் இருக்கலாம். இதெல்லாம் கூட காரணமாக இருக்குங்க. அதே மாதிரி எங்களுடைய ஒரு அனுபவத்தை நான் சொல்கிறேன். அதாவது எங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இந்த ஒரு விஷயம் நடந்துச்சு. அதாவது அவங்களோட மனைவி வந்து கடைசி மாதம் பிரசவிக்கக்கூடிய டைமில் வந்து அவங்க டில்லியிலேருந்து கும்பகோணம் வந்து கூட்டிகிட்டு போகிற ஒரு சுச்சுவேஷன் வந்து வந்துருச்சுங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷன் வந்தப்போ அவங்க என்ன பண்ணாங்கன்னா ரயிலில் தான் வந்து போனாங்க, பயணம் செஞ்சாங்க. அப்படி பயணம் செஞ்சும்போது ரயிலில் வந்து அந்த உணவு சாப்பிட்டது வந்து ஒத்துக்கலை. அதே மாதிரி கொசு கடியும் கூட இருந்துச்சு. அந்த கொசுக்கடி காரணமாக வந்து அவங்களுக்கு காய்ச்சலே வந்துருச்சு. அது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து காய்ச்சல் வந்துச்சு. அந்த பிள்ளை பேறு மருத்துவர் வந்து கொடுத்த காய்ச்சல் மருந்துகள் வந்து வேலை செய்யவே இல்லையாங்க. 6-7 நாட்கள் வந்து இதே மாதிரி ஆயிடுச்சு. குளிர் நடுக்கம் அதிகமாயிடுச்சு. அந்த நாட்களில் வளைகாப்பு சீமந்தம் நடந்ததுமே வந்து காய்ச்சல் வந்து தூக்கி போட, அதாவது ரொம்ப அதிகமாக வந்து ஆரம்பிச்சிடுச்சுங்களாம். அது அப்போ வந்து தான் அந்த மருத்துவர் வந்து சிறுநீர் அந்த டெஸ்ட்டு வந்து எடுத்து பார்க்க சொன்னாங்க. 2 தினங்களில் ஒருவித மலேரியா இருக்குது அப்படின்னு வந்து தெரிய வந்துச்சாம். உடனே வந்து அவங்களுக்கு சிகிச்சையும் தந்திருக்காங்க. குணமடைஞ்சி இருந்தாலும் உடல் ரொம்ப பலகீனமாக இருந்துச்சாம். இதோட விளைவு 19 நாட்கள் வந்து அவங்க வந்து இருந்துச்சுங்களாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தை பிறக்கிறதுக்கு ஒரு 19 20 அந்த தேதிக்குள்ளே தான் வந்து ஒரு டேட்ஸ் வந்து இருந்திருக்கு. 20 டேஸ் ஒரு 25 நாள் தான் இருந்திருக்குது. அந்த பிறக்க வேண்டிய குழந்தை வந்து மாத்திரை சூடு இது காரணமாக ஒரு முன்கூட்டியே வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பிரசவம் வந்து ஏற்பட்டுருச்சு. இதுதான் வந்து கர்மா இல்லைன்னா விதின்னு கூட சொல்லலாங்க. அதனால் முதல் நாள் இரவில் கிளம்பியிருந்த இது வந்து பார்த்திங்கன்னா எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து மாசமாக இருக்கும்போது அதெல்லாம் வீடு மாற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்லாம் நம்ம வந்து நினச்சிட்ருப்போம் இல்லைங்களா? ஆனால் நம்ம வந்து அதை பெருசாக வந்து கண்டுக்காமல் பண்ணுறதுனால இந்த மாதிரி நம்மளுடைய லைஃபே வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்களுக்கு வந்து ஏதோ கடவுள் புண்ணியத்தில் அவங்களுக்கு ரொம்ப பெரிய பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் குழந்தையும் அவங்களும் நல்லா இருக்காங்க. இது ஒருத்தருடைய அனுபவத்தில் சொன்னாங்க. வீடு மாற்றக்கூடாது அப்படின்றதுக்கான காரணங்கள் இதுவும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு எடுத்துக்காட்டுறதுக்கு தான் இந்த ஒருத்தவங்களுடைய அனுபவத்தை சொன்னேன். அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் வீடை மாற்றுறீங்க அப்படிங்கும்போது எந்த மாதிரி மாதத்தில் மாற்றலாம் அப்படின்னா, சித்திரை மாதத்தில் வந்து வருடத்தில் முதல் மாதத்தை சித்திரை மாதம் அப்படின்னு எந்த கவலையுமின்றி தாராளமாக வீடு குடி புகுதல் மற்றும் கிரகப்பிரவேசங்களை வந்து செய்யலாம். வைகாசி மாதத்திலும் வாடகை வீட்டிற்கு குடி புகுறது, கிரகப்பிரவேசம் செய்கிறது நல்லதுதாங்க. அதே மாதிரி ஆனி மாதத்தில் வீடு வந்து குடி போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மாதத்தில் தான் மகாபலி சக்கரவர்த்தி தனது ராஜ்யம் முழுவதையுமே இழந்தாராங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வாழும் வீட்டை வந்து ஆனி மாதத்தில் கிரகப்பிரவேசம் செய்கிறது, புது வீடு கட்ட தொடங்குவதை தவிர்த்துடணும். அதே மாதிரி ஆடி மாதத்தில் வீடு குடி போகக்கூடாது, புது வீடு கட்ட தொடங்குவதையும் தவிர்க்கணும். ஏன்னா இந்த மாதத்தில் தான் மிகப்பெரிய சிவபக்தனான ராவணன் தனது இலங்கை கோட்டையையே இழந்தாராமாங்க. அதே மாதிரி ஆவணி மாதத்தில் வந்து வீடு குடி போக கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கு ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்தில் வீடு குடி போகிறது, புது வீடு கட்ட தொடங்குறது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து தவிர்க்கணும். ஏன்னா இந்த மாதத்தில் தான் ரணியன் வந்து தனது அரண்மனையிலேயே வந்து நரசிம்மமூர்த்தினால் சம்ஹாரம் செய்யப்பட்டாருங்க. அதே மாதிரி ஐப்பசி மாதத்தில் வீடு குடி போகலாம். அதே போல் கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த மாதமாக கூட இருக்குது. கார்த்திகை மாதத்தில் வீடு வந்து குடி போகலாம், புது வீடு கிரகப்பிரவேசம் செய்யலாம். இதுவும் உகந்த மாதந்தாங்க. மார்கழி மாதத்தில் வீடு குடி போகக்கூடாது. ஏன்னா இந்த மாதத்தில் துரியோதனன் வந்து தனது ராஜ்யத்தை இழந்தார். அதே போல் புது வீடு கட்ட தொடங்குவதையும் தவிர்த்திடணும். தை மாதத்தில் எந்த சந்தேகமும் இல்லாமல் தாராளமாக வீடு குடி போகிறது, கிரகப்பிரவேசம் செய்யலாங்க. மாசி மாதத்தில் தான் சிவபிரான் வந்து ஆலகால விஷம் அருந்திய மயக்கம் அடைஞ்சார். அதனால் மாசி மாதத்தில் வீடு குடி போகிறத, புது வீடு கட்ட தொடங்குவதையும் தவிர்க்கணும். பங்குனி மாதத்தில் பார்த்திங்கன்னா சிவபெருமான் மன்மதனை எரித்தது இந்த பங்குனி மாதத்தில் தான். அதனால் பங்குனி மாதத்தில் புது வீட்டுக்கு குடி போகிறது, இல்லைன்னா கிரகப்பிரவேசம் செய்கிறது, புது வீடு கட்ட தொடங்குறது போன்ற இதெல்லாம் வந்து செய்யக்கூடாதுங்க. அதே மாதிரி வந்து புது வீடு குடிபோக கிரகப்பிரவேசம் வைக்க உகந்த மாதம்னா சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை. வாடகை வீடு குடிபோக உகந்த மாதம்னா சித்திரை, வைகாசி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, தை, பங்குனி. பங்குனி மாதம் புது வீடு கிரகப்பிரவேசம் செய்கிறது தான் கூடாது. ஆனால் வாடகை வீட்டுக்கு போகலாம். வீடு கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நாள் அப்படின்னா திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழன்கிழமை, வெள்ளிக்கிழமை. வீடு கிரகப்பிரவேசம் செய்ய உகந்த நட்சத்திரம் அப்படின்னா அஸ்வினி, ரோகிணி, மிருகசீரிஷம், புனர்பூசம், பூசம், மகம், உத்திராடம், உத்திரட்டாதி, அஸ்வதம், சுவாதி, அனுஷம், மூலம், திருவோணம், அவிட்டம், சதயம், ரேவதி போன்ற நட்சத்திரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வீடு வந்து கிரகப்பிரவேசம் செய்கிறதுக்கு உகந்த நட்சத்திரங்களாக வந்து இருக்குதுங்க. அதனால இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து வீடு வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, வீடு வந்து இந்த மாதம் குடி போகக்கூடாது அப்படின்னு சொன்னால் ஏன் குடி போகக்கூடாது அப்படிங்கிற விஷயத்தவே நம்ம வந்து கேட்டுக்கிறது கூட கிடையாதுங்க. எனக்கு வந்து போய் தான் ஆகணும், நான் போகிறேன் அப்படின்னு போயிட்டு அதனால சில கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுது. இன்னொரு போகக்கூடிய வீடு வந்து வாஸ்துப்படி சரியில்லைனா கூட அந்த வீட்டினுடைய பாதிப்பு அந்த குழந்தைக்கும் ஏற்படும். அந்த குறப்பிரசவம் ஏற்படுறது, அந்த நாட்களுக்கு முன்னாடியே குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு, இதெல்லாம் வந்து ஏற்படுறது காரணம் இதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.